பாமகவை பிரிப்பதற்கு திமுகவுடைய ஏற்பாடா? நீங்கள் உண்மையிலேயே ஒரு சுயேட்சை தானா?
மு க ஸ்டாலின் அவர்கள் இங்கே வாக்குறுதி கொடுத்தார், நாங்கள் பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு தருகிறோம் அப்படின்னு சொல்லி. மற்றபடி திமுக ஆதரவாக
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
இந்த இடைத்தேர்தலில் இவ்வளோ காசை கொட்டுறாங்க, ஆனால் எங்களுக்கு நாளைக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், அது மக்கள்கிட்ட போய் சேர்க்க முடியுதா உங்களால்?
ஆமாம், இப்போ எப்படி வந்து நாம் தமிழர்கள் இளைஞர் கூட்டம் வந்து தமிழ் தேசியத்தை நோக்கி நகருதோ அது மாதிரி இடஒதுக்கீடு சார்ந்து இந்த வன்னியர் சமூகத்தோட இளைஞர்கள் வரார்கள்.
தேர்தல் வந்து முழுக்க முழுக்க ஏதோ வன்னியர்களுக்கும் வன்னியர் அல்லாதவர்களுக்கும் இடையே நடக்கிற தேர்தல் மாதிரி ஒரு சித்தரிப்பு.
இப்போ நாம் தமிழருடைய இது என்னென்னா, அந்த பேச்சுக்கள் வந்து அதை உண்டு பண்ணுற மாதிரி அவங்க பேச்சுக்கள் இருக்குது. என்ன அவங்க போய் மாம்பழத்தை பறிக்கிற மாதிரி ஒரு க வீடியோ எடுத்து போடுறாங்க. வேறு ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
சிதம்பரத்தில் அன்புமணி பானையை உடைச்சார்ல.
இப்போ
ஆ அது
பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் இந்த முனைப்பாக அந்த இந்த தேர்தலை அவங்க முன்னெடுத்து வராங்கன்னா, அவங்களுடைய க கட்சிக்கு அஞ்சு எம்எல்ஏ ஆல்ரெடி இருக்கிறாங்க. இப்போ ஒரு எம்எல்ஏ வந்தால்,
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். vikravandi சட்டமன்ற இடைத்தேர்தல் களத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்த தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் திரு ராஜா ஸ்டாலின். வன்னியர் கல்வி இயக்கம் என்ற அமைப்பின் சார்பில் அவர் சுயேட்சையாக இந்த தேர்தலில் களம் காண்கிறார். அவரோடு சில கேள்விகளை கேட்டு உரையாடலாம். வணக்கம் ராஜா ஸ்டாலின். நீங்கள் குறி vikravandi சட்டமன்ற இடைத்தேர்தல் என்பது அரசியலை தாண்டி ஒரு சமுதாய ரீதியான ஒரு ஒரு போலரைசேஷனை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்ட்டு தான் வர்ற செய்திகள் எல்லாமே சொல்லுது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க வந்து அந்த அதை நோக்கி தான் இந்த பிரச்சாரத்தை முன்னோக்கிறாங்க. இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகமும் சமூக நீதி என்ற ஒரு ஒரு காரணியை அவர்கள் சொல்லும்போது அதுவும் இதற்கு அவர்களுக்கு ஒரு பதில் சொல்வது போல தான் இருக்கிறது. இந்த நேரத்தில் வன்னியர் கல்வி இயக்கம் அப்படின்ற அமைப்பு சார்பில் நீங்கள் போட்டிடுறீங்க. இது பாமக வாக்குகளை பாமகவை பிரிப்பதற்கு திமுகவுடைய ஏற்பாடா, இல்லை உங்களோட நீங்கள் உண்மையிலேயே ஒரு சுயேட்சை தானா?
நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பொது தேர்தலில் வன்னியர் கல்வி இயக்கம் சார்பாகவே நான் தேர்தலில் போட்டியிட்டோம் உளுந்தூர்பேட்டையில். அப்போ என்னென்னா, நம்ம வந்து இந்த தேர்தல் இடைத்தேர்தலை நாங்கள் எப்படி பார்க்குறோம், இது வந்து வன்னியர் இடஒதுக்கீடு போராளிகள் எல்லாமே இறந்த உயிர், அதாவது தியாகிகள் இருக்க இருந்த ஊர் இது. இந்த மண்ணில் இந்த மண்ணில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நடந்த இடைத்தேர்தலில் ராதாமணிங்கிற வேட்பாளர் இறந்ததுக்கு பிறகு ந நடந்த தேர்தலில் மு க ஸ்டாலின் அவர்கள் இங்கே வாக்குறுதி கொடுத்தார், நாங்கள் பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு தருகிறோம் அப்படின்னு சொல்லி. அந்த வாக்குறுதி அடிப்படையில் அடிப்படையில் இன்னும் இது வரைக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கல. பத்து புள்ளி அஞ்சு வந்துச்சு, அதுக்கும் வழக்கு காரணம் காட்டி வச்சுருக்காங்க. அப்போ நாங்கள் என்னென்னா இந்த விஷயத்தை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதும், இன்னொன்று ஆக்சுவலாக நாங்கள் கே வன்னியர்கள் காலங்காலமாக கேட்டுட்டு இருந்ததே இடஒதுக்கீடே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினெட்டு கேட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில், அதாவது எஸ் எஸ் ராமசாமி படையாச்சார் வந்து ஆட்சி வந்து அவருடைய துணையில் காமராஜர் ஆட்சி அமைக்கும் போது அப்போ அவருடைய முதல் கோரிக்கை வந்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தரணும். அப்போ வந்து பதினேழு சதவீத இடஒதுக்கீடு முப்பத்தெட்டு சாதிகளை சேர்த்து கொடுத்தாங்க. அதன் பிறகு அடுத்து எழு எழுபதில் வந்து இவர் நம்ம சட்டநாதன் கமிஷன் போட்டு அதை என்ன பண்ணார், அதில் வந்து அதில் வந்து ஒரு சில குளறுபடி இருக்குது, அது இருக்குன்னு சொல்லி அவர் வந்து அதாவது இந்த கருணாநிதி அவர்களுடைய சொந்த சமூகம் வந்து அதில் சேர்க்கப்படலை, தமிழ் சாதிகளை சேர்க்கப்படலை அப்படிங்கிறத அதை என்ன பண்ணிட்டார், அவர் நீக்கிட்டார். நீக்கிட்டு அந்த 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 இடஒதுக்கீடை ரத்து பண்ணிட்டார். ரத்து பண்ணிவிட்டு இப்போ கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பண்ணும்போது அந்த இப்போ சிக்கல் இதாகி அவங்களுக்கு போராட்டம் எடுக்கிறாங்க. போராட்டம் அதுக்கு ஆணையம் அமைக்கிறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு போராட்டம்.
எண்பத்தேழில் போராட்டம், எழுபதில் சட்டநாதன் ஆணையம். அதுக்கப்புறம் தான் இவர் நம்ம அம்பாசங்கர் கமிஷன் வந்து ரெண்டாவது ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு எழுபதில் அவர் கொடுத்த அறிக்கையை எழுபத்தி ரெண்டில் ரத்து பண்ணிடுறாரு. அவர் என்ன கொடுத்தாரு, இந்த தமிழ் சாதிகள் வந்து ஒரு சில சாதிகளை சேர்க்கலை, அதனால் இந்த ஆணையத்துடைய அறிக்கையை ஏற்றுக்கொள்ளப்பட்ட நடைமுறைப்படுத்தாமல் விட்டுட்டாங்க. திருப்பி அதை அமை அமைக்கிறாங்க. அமைச்சு இது வருது. வந்தோடனே இடஒதுக்கீடு வந்து அப்பயும் வந்து பிற் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் அவங்க எடுத்துடுறாங்க. மிகவும் பிற்படுத்த பட்டியல் காமராஜர் காலத்திலே கொண்டு வந்துடுறாங்க. அப்போ பிற்படுத்த பட்டியலில் சேர்த்துறாங்க இந்த சமூகத்தை.
ம்
இருபது சதவீதம் கொண்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் சேர்த்த உடனே என்ன ஆயிடுது, எங்களுக்கு பிற்படுத்த பட்டியலேருந்து மிகவும் பிற்படுத்த பட்டியல் வரணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வன்னியர் சங்கம் கோரிக்கை வச்சு அந்த போராட்டம் வருது. அந்த போராட்ட காலத்தில் தான் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடுமையாக போராட்டம் இருந்து உயிர் நீத்தவர்களுடைய இது சிந்தாமணி ரங்கராஜன் அது போன்றவருடைய ஊர் இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் திருப்பி அது அதே இடஒதுக்கீடுக்கு எதிராக செயல்பட்டிருக்கக்கூடிய சூழலும், இன்னொன்று பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடுங்கிற கோரிக்கை இப்போ நீ பேசலை, திமுகவும் பத்து புள்ளி அஞ்சுங்கிற இடத்துல நின்றுட்டாங்க அளவுகோல். அப்போ அந்த பதினஞ்சுங்கிறத மறந்துட்டாங்க அப்படின்னு நாங்கள் அதை பேசணுங்கிறத நாங்கள் அதை பேசு பொருளாக இதை மாற்றணும், இந்த பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அப்படிங்கிறத இங்கே வந்து நிற்கிறோம். அதுதான் இது. மற்றபடி திமுக ஆதரவாக நாங்கள் செயல்படணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எங்களுடைய சுவரொட்டிகளிலிருந்து துண்டு பிரசுரங்களில் திமுகவை விமர்சனம் பண்ணி தான் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். அதில் வந்து இப்போ இப்போ ஒரு கட்சி இருக்கிறான், அந்த கட்சியை வந்து நம்ம நம்ம நம்மளுடைய உரிமைக்காக ஜனநாயக உரிமைக்காக நம்ம போட்டியிடுறோம். இது வந்து இன்னொருத்தர் ஆதரவாக போக எதிராக போங்கிறத நம்ம போட்டியிடாமல் அந்த தவிர்க்க முடியாது. அது அரசியலில் நடக்க தான் செய்யும்.
சரி, நாங்கள் இந்த vikravandi தொகுதி முழுவதும் இப்போ இப்போ சுற்றி வந்தோம். பல்வேறு தரப்பு மக்களை சந்தித்தோம், விவசாயிகளை சந்தித்தோம், பாமர மக்களை சந்தித்தோம். அவங்களுக்கு இதை பற்றிய ஒரு புரிதல் இருக்கா? அவங்க வந்து அன்னாட காட்சியாக இருக்காங்க. இன்றைக்கி வந்து இன்றைய கூலி இன்றைக்கி எங்களுக்கு, அதை தாண்டி எங்களுக்கு வந்து இன்றைக்கி இந்த மக்கள் இந்த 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 இடைத்தேர்தலில் இவ்வளோ காசை கொட்டுறாங்க, ஆனால் எங்களுக்கு நாளைக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், இப்படி உழைச்சாதான் எங்களுக்கு எங்களுக்கு கூலி அப்படின்ற அந்த அளவில் தான் அவங்க இருக்காங்க.
ஆமாம்
இந்த நிலையில் இது இது இப்படி ஒரு நீங்கள் சொல்கிற அந்த கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருட கால இந்த இடஒதுக்கீடு அரசியலுங்கிறது அவங்களுக்கு புரிய வைக்க முடியுதா? நீங்கள் புரிய வைக்க அதுக்கு தான் இந்த இந்த தேர்தல் களத்தில் நிற்கிறதா நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்
அது மக்கள்கிட்ட போய் சேர்க்க முடியுதா அவங்களால? அவங்க எப்படி அவங்க எப்படி அதை எடுத்துக்கிறாங்க?
இல்லை அது இப்போ எப்படி வந்து நாம் தமிழர்கள் இளைஞர் கூட்டம் வந்து தமிழ் தேசியத்தை நோக்கி நகருதோ அது மாதிரி இந்த இடஒதுக்கீடு சார்ந்து இந்த வன்னியர் சமூகத்தோட இளைஞர்கள் வரார்கள். அந்த வரவர்களை அவங்களுடைய போராட்டத்தை சரியான வழியில் கொண்டுட்டு போகணும். ஏன்னா அவர்களுக்கு இந்த இது இந்த இடஒதுக்கீட்டால் இப்போ என்ன பயன் அடைஞ்சோம், அப்புறம் இந்த இடஒதுக்கீடு என்ன பாதிக்கப்படுறோம் அப்படிங்கிறது. என்னத்தான் பணத்துக்கு என்ன வாங்குற வாக்குங்கிறது ஒரு குறைந்தபட்ச வாக்காக தான் இருக்கும். அது வந்து தேர்தலை இந்த கடைசி நேரத்தில் வரக்கூடிய ஒரு பத்தாயிரம் வாக்குகள் பெற்று தான் ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற சூழலில் அந்த பணம் ஒரு வேலை செய்யும். பணம் ஒரு சின்ன சின்னதாக வேலை செய்யும். ஆனால் மெஜாரிட்டி ஃபேக்டர் வந்து மக்கள் மனசில் இருக்கிறதுங்கிறது எண்ண ஓட்டங்கிறது தான். அடுத்து இது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் வன்னியர்கள் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி இது. அப்படிங்கிற அடிப்படையில் இதில் இருக்கக்கூடிய மக்கள் இளைஞர்கள், குறிப்பாக வந்து இளைஞர்கள் நம்ம நாற்பது சதவீதம் பேர் இளைஞர்களுங்கிறோம். அந்த நாற்பது சதவீதம் பேரில் நாங்கள் குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் பேர்ட்ட அந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்தோம்னு வச்சுக்கோங்க. நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அனைத்து பகுதியிலும் சுவரொட்டிகள் கொண்டு கொண்டு போயிருக்கோம், துண்டு பிரசுரம் கொடுத்துருக்கோம், இப்படி விநியோகம் பண்ணி நம்ம பேசியிருக்கோம். அப்போ அந்த இளைஞர்கள்ட்ட இதுக்கு வரவேற்பு இருக்க தான் செய்யுது. அந்த இளைஞர்களுடைய வாக்குகள் எங்களுக்கு வ வரும், கட்டாயம் வரும். அந்த வாக்கு தேர்தலில் வெற்றி தோல்விகளை முன்ன பின்ன இது செய்ய தான் செய்யும்.
இல்லை, vikravandi சட்டமன்ற தொகுதியில் வன்னியர்கள் வந்து அதிகபட்சமாக குறிப்பிட்ட அளவில் இருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ ஆ ஆ
நீங்கள் ஐம்பது சதவீதம் சொல்கிறீங்க. ஆனால் இந்த தேர்தல் வந்து முழுக்க முழுக்க ஏதோ வன்னியர்களுக்கும் வன்னியர் அல்லாதவர்களுக்கும் இடையே நடக்கிற தேர்தல் மாதிரி ஒரு சித்தரிப்பு உண்டாக்கப்படுது. இதை எப்படி பார்க்குறீங்க? இது வந்து தேர்தல் ஜனநாயகத்துக்கு நல்லதா?
தேர்தல் ஜனநாயகத்தில் இவங்க வந்து வன்னியர் வன்னியர் அல்லாதவர் அப்படின்னு மோத விடக்கூடிய அந்த சூழல் போக்கு வந்து தவறானதான். ஆனால் என்னென்னா இப்போ இருக்க இப்போ ரெண்டு கட்சிகளுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உள்ள ரெண்டு கட்சிகளுமே, ஒன்று நம்ம திமுகவும் பாமகவும் தான். நாம் தமிழர் வந்து நம்ம வாய்ப்பு குறைவுன்னு தான் சொல்லுவோம். அப்படிப்பட்ட சூழல் இருக்கக்கூடிய ரெண்டு கூடிய வேட்பாளருமே அது வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். அதனால் வந்து மக்கள் மத்தியில் அது அந்த இதுதான் இது பண்ணும். ஆனால் என்னென்னா இந்த சமூகங்கள் இடையே மோதல் இல்லாத போக்கு வந்து தேவை, அதை இது பண்ணணும். இப்போ நாம் தமிழருடைய இது என்னென்னா அந்த பேச்சுக்கள் வந்து அதை உண்டு பண்ணுற மாதிரி அவங்க பேச்சுக்கள் இருக்குது. என்ன அவங்க போய் மாம்பழத்தை பறிக்கிற மாதிரி ஒரு க வீடியோ எடுத்து போடுறாங்க வேட்பாளர் அபிநயா வந்து நம்ம மாம்பழத்தை வந்து மரத்தை வந்து பறிக்கிற மாதிரி. அப்போ மாம்பழத்தை பறிக்கிறதுன் மூலம் யாருக்கு உதவியாக போகுது அப்படிங்கிறது இருக்குல்ல.
சிதம்பரத்தில் அன்புமணி பானையை உடைச்சார்ல, அப்போ அந்த அந்த ஒரு காட்சியும் அப்போ ஒரு வைரல் ஆனிச்சு.
ஆமாம், ஆ இல்லை ஆமாம் ஆமாம் உண்மைதான். இப்போ ஆமாம், அது ஒரு இல்லை இப்போ நான் இப்போ இப்போ நடுவில் இப்போ நாம் தமிழருக்கே போன ஆண்டுகள் என்னென்னா டப்புன்னு அந்த மைக்கு கிடச்சோடனே மைக்கை உடைக்கிற மாதிரி ஒரு காட்சி வந்துச்சு.
ஆ அது இது மாதிரியான சம்பவங்கள் வந்து அது அந்த அது ம் ம்
அந்த மாதிரி அது இது யார் செய்தாலும் அது தவறு தான். நீங்கள் அது ஒரு ஒரு சின்ன ஒரு சமூகத்திற்கு நான் நீங்கள் அது சட்ட ரீதியாக எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது போகலாம்.
சரி, ஒரு இளைஞர் இடைத்தேர்தலில் நிற்கிறீங்க, ஒரு கருத்துருவை ஒரு கருத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இந்த சமூக நீதின்ற ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதான் உங்கள் நோக்கன்றீங்க.
ஆ
ஆனால் இந்த நாங்கள் இங்கே இங்கே பார்க்கும்போது எங்கே பார்த்தாலும் இந்த சின்ன தொகுதிக்குள்ளே சொகுசு வாகனங்கள், எங்கே பார்த்தாலும் வெளியூர்காரர்கள், எல்லா இடத்திலும் மது, ரூபாய் நோட்டு விநியோகம் இப்படி நடக்கிறத நம்ம பார்க்குறோம். இது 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 வந்து இடைத்தேர்தல்னால் இப்படி தான் இருக்குன்றதை மீண்டும் நிரூபிக்கிற மாதிரி இருந்தால் இதுக்கு ஏதாவது தீர்வு உண்டா?
இல்லை, ஆகா, அது இடைத்தேர்தலுங்கிறது பணத்தை கொட்டி செலவு பண்ணக்கூடிய ஒன்றா தான் இருக்கும். ஆனால் அதை தாண்டி இந்த மண், இந்த vikravandi மண் என்பது ஏற்கனவே பல பல தொழிலதிபர்களை பணத்தை கொட்டி இறைச்சது போது கூட பணம் கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியாதுங்கிற இடத்த ஒன்றா என்னென்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஓனர் கோயங்கோ வந்து என்ன என்னென்னா தேர்தல் இங்கே போட்டியிடும் போது பணத்தை அவ்வளோ வாரி இறைச்சாங்க. அவரை எதிர்த்து நின்ன வேட்பாளர் திருக்குறள் முனுசாமி. அந்த திருக்குறள் முனுசாமி வந்து மிக எளிமையான ஒரு ஏழை. என்ன அந்த அவரை தான் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றார். தவிர கோயங்கோ தொழிலதிபரான இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஓனர் கோயங்கோ வந்து தோல்வி இந்த தேர்தல் தோல்வி அடைந்தார். அப்படிப்பட்ட மண் தான் இந்த vikravandi மண். அதனால் அதுக்கு இப்படி ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்காரு. அந்த பணம் தான் இருந்தாலும் இங்கே கடைசியாக தீர்மானிக்க வேண்டியது ம இவர்கள் வைக்கக்கூடிய கொள்கையும் அதை சார்ந்த சமூக நீதி கொள்கையும் தான் இங்கே வெற்றி அடையுமே தவிர பணம் மட்டும் இங்கே தீர்மானிக்காது. பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் அந்த முனைப்பாக அந்த இந்த தேர்தலை அவங்க முன்னெடுத்து வராங்கன்னா, அவங்களுடைய க கட்சிக்கு அஞ்சு எம்எல்ஏ ஆல்ரெடி இருக்கிறாங்க. இப்போ ஒரு எம்எல்ஏ வந்தால் அவங்கள என்ன கட்சி வந்து இந்த மாம்பழம் சின்னத்தை தக்க வச்சுக்க முடியும் ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒரு கட்சி என்பது எட்டு சதவீத வாக்கு வங்கியோ அல்லது ஆறு எம்எல்ஏவோ அல்லது இரண்டு எம்பிக்களோ இருந்தால் மாநில அங்கீகாரம் கிடைக்கும். அப்போ அந்த இடத்துல இவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ இதில் கட்டாயம் ஜெயிச்சிட்டாங்கன்னா அது வந்து அவர்களுக்கு பயன்படும் அப்படிங்கிற அடிப்படையில் மிக தீவிரமாக இதில் இற இறங்க செ செயல்படுறாங்க. இதில் ஒரு சில இடத்த அவங்க அந்த ஜாதி ரீதியான விஷயங்களை பேசலாம் அப்படிங்கிறதான். இதில் எங்கள் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஜாதி ரீதியான விஷயத்தில் உரிமைகளை பேசுங்க, நம்மளுக்கான உரிமைகளை பேசுங்க அப்படிங்கிறதான இதை தவிர மற்றபடி அது அந்த வெறியை தூண்டி செயல்படக்கூடாது அப்படிங்கிறதான் எங்களுடைய கோரிக்கை.
உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மில்கி மிஸ்ட்
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.